Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10th தமிழ் இயல் 4ற்கான மிக முக்கியமான 1 mark, 2 mark, 3 mark, 5 mark, 8 mark questions தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று இயல் 1க்கும் இயல் 2க்குமான மிக முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். இன்றைக்கி இயல் 3க்கு போட்டிருக்கேன். இப்போது இயல் 4 நம்ம பார்க்கலாம். இப்போது இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் ஆன்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே போல் இயல் 1லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்ரெடி 2 போட்டாச்சு. இன்றைக்கி 3, இன்றைக்கி 4 போட்டிருக்கோம். அதே போல் டெய்லியும் ரெண்டு ரெண்டு இயல் போடுறோம். டோட்டலாக 9 இயல் இருக்குது. நீங்கள் 9 இயலையும் நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஷூராக நீங்கள் 90 out of 90 marks score பண்ணலாம். 9 இயலும் முடித்ததுக்கு அப்புறமா அகராதி காண்க, கலைச்சொல் அறிவோம், மொழிபெயர்ப்பு 9 இயலுக்கானது, அதுக்கப்புறம் கட்டுரை, வாழ்த்து மடல், கடிதம் எப்படி எழுதுறது, அப்புறம் உணவு பாதுகாப்பு துறைக்கு ஆணையருக்கு கடிதம் எழுதுதல், இந்த மாதிரி வாழ்த்துரை, நயம் பாராட்டுக, எல்லா இயல்ல இருந்தும் ஒரு தொகுப்பு மாதிரி இந்த மாதிரி ஒரு வீடியோவாக தனியாக போடுறோம். இப்போ தமிழுக்கு போடுற வீடியோ மொத்தத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஷூராக 90 out of 90 marks score பண்ணலாம். நேற்று 2 இயல் போட்டிருந்தோம். அதை நீங்கள் நேற்றே ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னன்னைக்கு போடுற இயலை நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் பண்ணும்போது நீங்கள் ஃபியர் இல்லாமல் எக்ஸாம் நல்லா எழுதலாம், நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது இலக்கணம் பொது. இது இந்த மாதிரி 9 இயலுக்கும் எல்லாமே கொடுத்துருப்போம். 1 மார்க்லேருந்து 2 mark, 3 mark, 5 mark, 8 mark எல்லாமே நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா இந்த 9 இயலும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Thank you, all the best.